ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அருண். ஒரு சின்ன ஒரு வீடியோவில் தான் உங்களை நான் சந்திக்கிறேன். எங்கடாவே நடந்து போயிட்டுருக்கான்னு யோசிக்கலாம். இன்றைக்கி நம்மளோட ஊரில் bandarawela நாயபதை தான் நம்மளோட ஊர். ஸோ இன்றைக்கி நம்மளோட ஊரில் வந்து ஒரு புதுசாவது ஒரு கிரிக்கெட் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகணும், விளையாட்டு ரீதியாக மட்டும் இல்லாமல் கலை கலாச்சார ரீதியாக கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தோட எல்லாரும் சேர்ந்து ஒரு விளையாட்டு கழகத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனுடைய முதற்கட்டமாக வந்து இப்போது cricket match வந்து நடந்துட்டுருக்கு. நேற்றைய தினம், அதாவது பதினாலாம் தேதி, இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி இந்த cricket match வந்து நடந்துட்டுருக்குது நாயபத கிரவுண்டில் தான். ஸோ நேற்றைய தினம் இன்றைய தினம் வந்து ஒரு அந்த போட்டியில் வந்து ஒரு வர்ணனையாளராக கிரிக்கெட் மேட்சை வந்து தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கெப் ஒன்று கிடச்சி ஒரு இன்டர்வல் எடுத்துக்கிட்டு ஓடி வீட்டுக்கு போயிட்டு வர வழியில் தான் இந்த வீடியோ. ஸோ என்ன சொல்கிறது, இப்படி சின்ன சின்ன விடயங்கள் வந்து நம்ம ஊரை வந்து அலங்கரி அழகுபடுத்தக்கூடிய வகையில் வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களை, வளர்ந்து வரக்கூடிய சின்னவங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நிகழ்வுகள் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே நடக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இப்படியான நிகழ்வுகளுக்கு நீங்கள் ஒத்துழைப்பை கொடுத்து அடுத்த கட்டத்தை நம்ம ஊர்லேருந்து நல்ல இளைஞர் சமூகத்தை உருவாக்கணும். ஸோ இந்த விடயத்தை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அடுத்தடுத்த கட்டங்களில் நீங்கள் ஆரம்பிக்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்குது, கொடிலாம் அடிச்சிருக்கிறாங்க. கிரவுண்டுக்கு கிட்ட போனால் வந்து அந்த பேசுகிற சத்தம் வந்து சரியாக விளங்காதுன்னு நினைக்கிறேன். இன்றைய தினம் நேற்றைய தினம் வந்து யூடியூப்பில் எந்த ஒரு வீடியோவும் பதிவு செய்ய டைம் கிடைக்கல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.